அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஆறாம் வகுப்பு ரெண்டாம் பருவம் இயல் 2 வாழ்வியல் திருக்குறளை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த திருக்குறளை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி நுழையும் முன் சொல்லி ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. உலகில் வாழும் மக்கள் அனைவருக்கும் சிறப்பான அறங்களை வலியுறுத்தியவர் திருவள்ளுவர். வீட்டிற்கு வந்த விருந்தினரை போற்றுதல், இனிய சொற்களை பேசுதல், பிறர் பொருளை விரும்பாமை, ஊக்கத்துடன் செயல்படுதல், பயனற்ற சொற்களை பேசாமல் இருத்தல் ஆகிய அறங்களை பற்றிய திருவள்ளுவரினுடைய கருத்துக்களை அறிவோம் வாருங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு கூடுதல் தகவல் சொல்கிறேன். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா திருக்குறளை சொல்லுவாங்க. ஓகேங்களா? இது ஒரு கூடுதல் தகவல், பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி 7 சொற்களில் பார்த்தீங்கன்னா மனிதர்களுக்கு அறத்தை கற்றுத்தரக்கூடிய ஒரு நூல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அது திருக்குறளை தான் சொல்லுவாங்க. ஓகேங்களா? இதை பற்றி மணிமேகலை என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மணிமேகலைன்னு சொல்லக்கூடிய அந்த காப்பியத்தில் இந்த திருக்குறளை பற்றி என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த திருக்குறளை பொருளுரை அப்படின்னு சொல்லி அதில் குறிப்பிடுறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திருவள்ளுவரை பொய்யில் புலவர் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. ஓகேங்களா? இது ஒரு கூடுதல் தகவல், நோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நாம இந்த திருக்குறளை ஒவ்வொரு அதிகாரமாக பார்க்கலாம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா விருந்தோம்பல் சொல்லிட்டு அந்த அதிகாரத்தில் 2 குறள் கொடுத்துருக்காங்க, அதை பற்றி பார்க்கலாம். விருந்து புறத்தாத தான் உண்டல் சாவா மருந்தெனும் வேண்டற் பாற்று அன்று அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அமிதமே ஆனாலும் விருந்தினர் இருக்கும்போது தான் மட்டும் உண்பது விரும்பத்தக்கது அன்று அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுக்கான பொருளை கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மோப்ப குலையும் அனிச்சம் முகத்திறந்து நோக்க குலையும் விருந்து அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மோந்து பார்த்தால் அனிச்ச மலர் வாடிவிடும், நாம் முகம் மாறினாலே விருந்தினர் உள்ளம் வாடிவிடும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுல பார்த்தீங்கன்னா அனிச்சம்னு சொல்லக்கூடிய ஒரு மலருடைய பேரை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. திருக்குறள்ல பார்த்தீங்கன்னா எத்தனை மலர்களுடைய பேர் மென்ஷன் பண்ணியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா 2. ஓகேங்களா? அந்த 2 மலர்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒன்று அனிச்சம், இன்னொன்று குவளை.
குவளை மலரை பற்றி வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, நோட் பண்ணிக்கோங்க. மலர்களை பற்றி பார்த்துட்டோம். அடுத்து பார்த்தீங்கன்னா மரங்கள். திருக்குறளில் வந்து எத்தனை மரங்களை வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா 2 மரங்களை வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா பனை, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா மூங்கில். ஓகேங்களா? தமிழ்நாட்டுடைய மாநில மரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா பனை மரத்தை வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விதை வந்து பார்த்தீங்கன்னா குன்றிமணியை வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் வேற என்ன இருக்கு? அவ்வளோதான். வேற ஏதாவது இருந்தால் நெக்ஸ்ட் ஏதாவது டாபிக் பார்க்கும்போது ஞாபகம் வரும்போது சொல்கிறேன். ஓகேங்களா? இப்போ அடுத்த அதிகாரத்தை பார்க்கலாம். கல்லாமைன்னு சொல்லிட்டு ஒரு அதிகாரம் கொடுத்துருக்காங்க. அந்த அதிகாரத்துல 2 குறள் கொடுத்துருக்காங்க. உள்ளத்தால் உள்ளலும் தீதே பிறன் பொருளை கள்ளத்தால் கல்வம் எனல் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்த ஒரு பொருளை களவாடலாம் என உள்ளத்தால் நினைப்பது கூட பார்த்தீங்கன்னா தீமையானது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. களவினால் ஆகிய ஆக்கம் அளவிறந்து ஆவது போல கெடும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. களவு மூலம் சேர்க்கப்படும் செல்வம் வளர்வது போல தோன்றினாலும் முடிவில் பார்த்தீங்கன்னா அழிந்து விடும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஊக்கமுடைமை உள்ளம் உடைமை உடைமை பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஊக்கமே பார்த்தீங்கன்னா நிலையான செல்வம், மற்றவையெல்லாம் நிலைத்து நில்லாமல் அழிந்து விடும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆக்கம் அதர்வினாய் செல்லும் அசைவில்லா ஊக்கமுடையான் உலை, தளராத ஊக்கமுடையவனின் ஆக்கமானது தானே வழிகெட்டு கொண்டு செல்லும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. வெள்ளத்து அணைய மலநீட்ட மாதத்தம் உள்ளத்து அணையது உயர்வுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. தண்ணீரின் உயரத்துக்கு ஏற்ப நீர்ப்பூக்கள் வளரும், ஊக்கத்தின் அளவுக்கு ஏற்ப பார்த்தீங்கன்னா மனிதர்கள் வந்து உயர்வார்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. உள்ளுவதும் எல்லாம் உயர்வுள்ளல் மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. எண்ணுவதை உயர்வாக எண்ணுக, எண்ணியதை அடையாவிட்டாலும் எண்ணத்தை கைவிடக்கூடாது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து பயனில்ல சொல்லாமை, அரும்பயன் ஆயினும் அறிவின்னார் சொல்லார் பெரும்பயன் இல்லாத சொல். நன்மை ஏது என ஆராயும் அறிவுடையவர்கள் பயன்தராத சொற்களை வந்து பேச மாட்டார்கள். சொல்லுக சொல்லில் பயனுடைய சொல்லற்க சொல்லில் பயனில்லா சொல் அப்படின்னு சொல்லி ஒரு குறளை கொடுத்துருக்காங்க. பயனுடைய சொற்களை மட்டுமே பேசுக, பயனில்லாத சொற்களை பேசாமல் விட்டு விடுக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? கீழே வந்து பார்த்தீங்கன்னா கற்பவை கற்றபின்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. அது நமக்கு தேவையில்லை, மதிப்பீடுக்கு போயிடலாம். ஓகேங்களா? சரியான விடையை வந்து தேர்ந்தெடுத்து எழுதுக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. விருந்தினருடைய முகம் வந்து எப்போது வாடும் சொல்லி கொஷின் கேட்குறாங்க. அதுக்கு ஆன்சர் வந்து நம் முகம் மாறினால். ஓகேங்களா? நோட் பண்ணிக்கோங்க. நிலையான செல்வம் எதுன்னு கேட்குறாங்க. அதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஊக்கம்.
ஓகேங்களா? நோட் பண்ணிக்கோங்க. ஆராயும் அறிவுடையவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பயன் தராத சொற்களை வந்து பேச மாட்டாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டுக்கு வந்து குறிலா, செகண்டுக்கு வந்து குறிலி, தேர்டுக்கும் குறிலி. நோட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பொருளுடைமைன்னு சொல்லக்கூடிய அந்த சொல்லை வந்து பிரித்து எழுத கிடைப்பது அப்படின்னு சொல்லி கொஷின் கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் வந்து பொருள் கூட்டல் உடைமை. இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா குறில் ஈ. உள்ளுவது கூட்டல் எல்லாம் என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் பார்த்தீங்கன்னா நெடில் ஆ, உள்ளுவதெல்லாம். ஓகேங்களா? பயன் கூட்டல் இல்லா என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் பார்த்தீங்கன்னா குறில் ஆ, பயனில்லா. ஓகேங்களா? நோட் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறில் ஆ, செகண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறில் ஈ, தேர்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறில் இ, ஃபோர்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறில் இ, ஃபிஃப்த்துக்கு வந்து நெடில் ஆ, சிக்ஸ்த்துக்கு வந்து குறில் ஆ. ஓகேங்களா? நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நயமறிகன்னு சொல்லி ஒரு டாபிக் கொடுத்துருக்காங்க. அது என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா உள்ளத்தால் உள்ளலும் தீதே பிறர் பொருளை கள்ளத்தால் கள்வம் எனல் அப்படின்னு சொல்லி ஒரு குறள் கொடுத்துருக்காங்க. அதில் இருக்கக்கூடிய மோனை சொற்களையும் எதுகை சொற்களையும் எடுத்து எழுத சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? மோனைனா என்னன்னா கொடுக்கப்பட்டுள்ள பாடலிலோ சீரியலிலோ முதல் எழுத்து ஒன்றி வருவது மோனை. எதுகைனா இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது எதுகை. ஓகேங்களா? இந்த குறள்ல இருக்கக்கூடிய எதுகை சொற்களையும் மோனை சொற்களையும் வந்து எடுத்து எழுதி கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க, பார்க்கலாம். ஓகேங்களா? எத்தனை பேர் வந்து சரியா பண்றீங்கன்ட்டு. இதை பத்தி நான் ஒவ்வொரு கிளாஸ் நடத்தும் போதும் அதில் இந்த எதுகை மோனைனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் கம்பல்சரியா வந்து சொல்லிட்டு வரேன். அதை வந்து நான் வந்து உங்களுக்கு ஹோம்ஒர்க்காக தரேன். பட் அது யாருமே வந்து பண்றது கிடையாது. இந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா கம்பல்சரி வந்து அந்த எதுகை மோனை சொற்களை வந்து கண்டுபிடிச்சி கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? இடம் மாறியுள்ள சீர்களை முறைப்படுத்தி எழுதுக அப்படின்னு சொல்லி ஒரு டாபிக் கொடுத்துருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா திருக்குறளுடைய அந்த சீர்களை வந்து மாற்றி கொடுத்துருக்காங்க. அதை நம்ம வந்து சரியாக எழுதணும். ஓகேங்களா? ஆக்கம் அதர்வினாய் செல்லும் அசைவில்லா. ஓகேங்களா? அந்த அசைவில்லா பார்த்தீங்கன்னா ஃபோர்த்து லைன்ல வரணும். ஊக்கம் வந்து ஃபிஃப்த் லைன்ல வரணும். ஓகேங்களா? மாத்திக்கோங்க. இந்த ஊக்கம் வந்து ஃபிஃப்த் லைன்லையும் இந்த அசைவுல்லா வந்து ஃபோர்த் லைன்லையும் வரணும். ஓகேங்களா? ஊக்கமுடையான் முளை. ஓகேங்களா? ஆக்கம் அதிர்வினாய் செல்லும் அசைவில்லா ஊக்கமுடையான் உலை அப்படின்னு சொல்லி வரணும். ஓகேங்களா? உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல். அதுக்கப்புறம் வந்து அதான் உள்ளுவது எல்லாம் உயர் உள்ளல். இந்த எல்லாம் வந்து ரெண்டாவது இடத்துல வரணும்.
இந்த உயர்வள்ளல் வந்து மூணாவது இடத்துல வரணும். மற்றது தள்ளினும் தள்ளாமை நன்று. அதே மாதிரி இந்த தள்ளினும் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாவது இடத்துலையும், தள்ளாமை வந்து பார்த்தீங்கன்னா ஆறாவது இடத்துலையும் வரணும். ஓகேங்களா? நோட் பண்ணிக்கோங்க. இப்படி தான் வந்து இதை மாற்றி எழுதணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஊக்கமது கைவிடல் என்பது ஔவையாரின் ஆத்திச்சூடி. இவ்வரியோடு தொடர்புடைய திருக்குறளை தேர்ந்தெடுக்க எழுதுக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. தேர்ந்தெடுக்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? நான் தேர்ந்தெடுத்து எழுதுக அப்படின்னு சொல்லி டங்கு ஸ்லிப் ஆயிடுச்சு, சாரி. இதுக்கு ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஊக்கமது கைவிடல். இதுக்கு வந்து தொடர்புடைய திருக்குறள் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் வந்து செகண்ட் ஆப்ஷன், உள்ளம் உடைமை உடைமை பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும். ஓகேங்களா? அதுதான் இதுக்கான ஆன்சர். நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பின்வரும் கதைக்கு பொருத்தமான திருக்குறளை தேர்ந்தெடுக்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. வீட்டிற்குள் வந்த வேலனை தந்தை அழைத்தார். உங்கள் பள்ளியில் பேச்சு போட்டி நடப்பதாக கூறினாயே, பெயர் கொடுத்து விட்டாயா என்று கேட்டார். இல்லையப்பா, அமுதன் என்னை விட நன்றாக பேசுவான், அவனுக்கு தான் பரிசு கிடைக்கும், எனவே நான் பெயர் கொடுக்கவில்லை என்றான் வேலன். போட்டியில் வெற்றியும் தோல்வியும் இயல்புதான், அதற்காக போட்டியிடாமல் இருக்கக்கூடாது. நாம் எந்த அளவு ஊக்கத்துடன் செயல்படுகின்றோமோ அந்த அளவிற்கு வெற்றி கிடைக்கும். எனவே நீ போட்டியில் கலந்து கொள் என்றார் அப்பா. உற்சாகம் அடைந்தான் வேலன். நாளை பெயர் கொடுத்து விடுகிறேன் அப்பா என்றான். இதுக்கு தொடர்புடையக்கூடிய திருக்குறள் வந்து 3 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த மேல இருக்கக்கூடிய அந்த கதைக்கு எந்த திருக்குறள் வந்து செட் ஆகுது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்து அதுக்கு ஆன்சராக எழுதணும். இதுக்கு பார்த்தீங்கன்னா எந்த திருக்குறள் வந்து செட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளத்து அணைய மலநீட்டம் மாதத்தம் உள்ளத்து அணையது உயர்வுன்னு சொல்லக்கூடிய அந்த திருக்குறள் தான் வந்து மேலே இருக்கக்கூடிய கதைக்கு வந்து செட் ஆகுது. ஓகேங்களா? இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இதோட பார்த்தீங்கன்னா இந்த டாபிக் முடியுது. கீழே வந்து குருவினா கொடுத்துருக்காங்க. எப்படி உண்பது விரும்பத்தக்கது அன்று, எது தீமையானது என்று வள்ளுவர் கூறுகின்றார். ஆக்கம் யாரிடம் வழிகேட்டு செல்லும், நாம் எத்தகைய சொற்களை பேச வேண்டும் என்று வள்ளுவர் கூறுகின்றார் அப்படின்னு சொல்லி கொஷின் கேட்டு இந்த திருக்குறளை முடிக்கிறாங்க. இன்னொரு கூடுதல் தகவல் சொல்ல மறந்துட்டேன். திருக்குறளை வந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜியு போப். ஓகேங்களா? ஜியு போப். ஜியு போப் பார்த்தீங்கன்னா 1886ல் வந்து பார்த்தீங்கன்னா திருக்குறளை வந்து மொழிபெயர்த்திருப்பார். ஓகேங்களா? இந்த திருக்குறளை வந்து ஜியு போப் வந்து எத்தனை வருஷம் படிச்சிருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா 40 வருஷம் படிச்சிருப்பாரு. 40 வருஷம் அதை படித்து பார்த்துட்டு 40 வருஷம் படித்து பார்த்துட்டு கடைசியாக அதை 1886இல் தான் வந்து பார்த்தீங்கன்னா மொழிபெயர்த்திருப்பார் ஆங்கிலத்தில். ஓகேங்களா? இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க, இது ஒரு கூடுதல் தகவல். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காலைல எழுந்த உடனே பார்த்தீங்கன்னா விக்டோரியா மகாராணின்னு சொல்லக்கூடிய இங்கிலாந்து மகாராணி என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு திருக்குறளை தான் எடுத்து படிச்சிருக்காங்க. ஓகேங்களா? இது ஒரு கூடுதல் தகவல், இதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? விக்டோரியா ராணியோடைய பேரறிக்கைன்னு சொல்லிட்டு நம்ம ஐஎன்எம் வந்து படிப்போம். அதில் வந்து விக்டோரியா மகாராணி யாருன்னு சொல்லிட்டு அப்போ டீட்டெயிலாக பார்க்கலாம். ஓகேங்களா? இப்போ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே இருக்கக்கூடிய பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போதான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ அடுத்து அடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.